சார், இப்போ நம்ம வந்து குழி எடுத்துட்டோங்க சார். இப்போ இந்த குழியை நிரப்புறதுக்கு என்னென்ன மெத்தட்ல நம்ம ஃபாலோ பண்ணணும், என்னென்ன வழிமுறைகளை கையாளணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக இந்த குழியை நிரப்பும் வழிமுறைகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு பப்பாளி நடவு முறையிலேயே இதுதான் வந்து மெயினான பாயிண்ட்டு.
சரிங்க.
விவசாயிகள் வந்து ரொம்ப கவனமாக இதை பாருங்கள். இந்த குழியை நம்ம எப்படி நிரப்ப போகிறோங்கிறது பாருங்கள், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த குழியிலேருந்து எடுத்த மண் இருக்கு இல்லைங்களா, இந்த மண் இந்த மண்ணை வந்து பாதி இந்த குழியில் வந்து பாதி வந்து நிரப்பிடணும்.
ஆமாங்க சார்.
இந்த குழி எடுத்த மண்ணிலிருந்து இந்த மண்ணுடன் கலந்தது இந்த கீழ் மண், அதை கீழ் வந்து உங்களுக்கு கல்லாஞ்சரையாக அது மாதிரி இருந்துச்சுன்னா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு மேல் மண்ணோட கலந்து இந்த மண்ணை எடுத்து பாதி ரெப்பிடணும்.
பாதி
இது வந்து முதல் பாயிண்ட்டு.
சார்.
ரெண்டாவது பாயிண்ட்டு, மக்கிய தொழு உரம் ரெண்டுலேருந்து மூணு கிலோ போடணும், அது ரெண்டாவது. மூணாவது வந்து மண்புழு உரம் ஒரு கிலோவிலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் போடலாம். மண்புழு உரம் போட்டால் இந்த செடிகளுக்கு தேவையான நுண்ணூட்ட சத்து வந்து நுண்ணுயிரை வந்து பெருக்கத்துக்கு வந்து மண்புழு உரம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.
ஓகேங்க.
அதுக்காக தான் மண்புழு உரம் போடணும், போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. மூணாவதாக பயன்படுத்த வேண்டியது வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கு வந்து இரநூத்தம்பதுலேருந்து முந்நூற்றம்பது கிராம் வந்து வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கலாம். வேப்பம் புண்ணாக்கு எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, மண்ணில் இருக்கிற தேவையில்லாத பூச்சிகளை வந்து அழிக்கிறதுக்காக, பூச்சிகள் புழுக்கள் இது மாதிரி தேவையில்லாதது இருக்கு இல்லைங்க, அந்த புழுக்களை பூச்சிகளை அழிக்கிறதுக்காக வேரலுகளை வந்து தடுக்கிறதுக்காக நீம் கேக் வந்து பயன்படுத்துகிறோம்.
ஆமாங்க சார். உதவியாக. ஓகே.
இது அடுத்தது வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட். ஒரு குழிக்கு வந்து ஐம்பது கிராம் வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கொடுக்கலாம். அது கொடுக்கறது மூலமாக வேர் வளர்ச்சி, நம்ம செடி வைக்கிறோம், நர்சரிலேருந்து கொண்டு வந்து நடுறோம், அங்கே ஒரு கிளைமேட் இருக்குது, அது வந்து வளருது வந்து கோகோ பீட்டோ இல்லை வந்து மண் கலவையோ ஏதோ ஒன்று பண்ணி தயாரிக்கிறாங்க.
ஆமாங்க சார்.
நாம் வந்து கோகோ பீட்டு கலவையில் தான் பண்ணுறோம், நம்ம நம்மளுடைய நாட்டுகள் இருக்குது.
ஓகே. சரிங்க சார்.
அப்போ அந்த கோகோ பீட்டு கலவையிலேருந்து இங்கே மண்ணில் வந்து பிளான்டேஷன் பண்ணும்போது வந்து இது வந்து இந்த மண்ணுடைய சூழ்நிலைக்கு வர்றதுக்கு வேர் வளர்ச்சி கொடுக்கறதுக்காக சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கொடுக்குறோம்.
ஓகேங்க.
அடுத்து வந்து ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனஸ் ஏதோ ஒன்று கொடுக்கலாம், இல்லை ரெண்டுமே கொடுக்கலாம். ட்ரைகோடர்மா விரிடி பத்துலேருந்து இருபது கிராம், சூடோமோனஸ் வந்து பத்துலேருந்து இருபது கிராம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா பூச்சிகள் வராமலும் பூஞ்சைகள் வராமலும் பூச்சி தாக்கம் வராமலும் தடுக்கிறதுக்காக இந்த ட்ரைகோடர்மா விரிடி சூடோமோனஸ் கொடுக்குறோம். இதை வச்சு இந்த குழியை நிரப்பும் போது தான் ஒரு செடி வந்து ஒரு வலுவான செடி கிடைக்கிறதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும்.
ஓகே.